இருந்தால் தான் அடையாளங்கள்ங்கிறது தேவை. அது வளரும், அது மாறுங்கிற ஒரு கட்டமும் அதுக்குள்ளேயே ஒரு மாற்றமும் நடக்குது. அடையாளங்களுக்குள்ள ஒரு நெகிழ்ச்சி தன்மை இருக்குது. அந்த நெகிழ்ச்சி தன்மை வந்து இப்போ தமிழ் சமுதாயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம தமிழ் இலக்கியத்தை எடுத்து பேசுவோமே. இப்போ தமிழ் இலக்கியம் வந்து ரொம்ப அருமையான விஷயம். சீராபுராணம் இஸ்லாம் பற்றி சொல்றாரு. சீரா புராணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அது பாண்டி நாட்டில் நடக்குது, அது வந்து அரேபியாவில் நடக்கலை. முகமது இறைத்தூதர் வந்து பாண்டி நாட்டில் வந்து மக்காலேருந்து மதீனா போகும்போது அந்த வழியை பார்த்தீங்கன்னா அவர் பாண்டி நாட்டு ஜாகிரபியில் எழுதியிருக்கார் சீரா புராணம். கரெக்டாக நான் சொல்கிறது? ஓஎஸ் நல்லா எழுதியிருக்காரு, அதை பற்றி படிச்சேன். அது மாதிரி தேம்பாவணியில் பார்த்தீங்கன்னா இயேசுனாருடைய சட்டை ஊஞ்சல் ஆடுறது வந்து வருது. இறமாமுனிவர் எழுதும்போது அவர் வந்து ஒரு தமிழ் பையனுடைய ஒரு இதை தான் அவர் எழுதுறாரு. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா ஒரு நெகிழ்ச்சி வருது. கிறிஸ்டியானிட்டிங்கிறத ஒரு நெகிழ்ச்சித்தன்மையோடு தான் இருக்குது தமிழ். இப்போ தமிழ் இலக்கியத்தை படிக்கும்போது ஒவ்வொரு மத பிரிவை சார்ந்தவர்களும் இல்லை மத மார்க்கத்தை சார்ந்தவர்களும் வந்து அவரவர்களுக்கான தமிழ் இலக்கியத்தை வந்து கண்டடைகிற போது நெகிழ்ச்சித்தன்மை இல்லாமல் சாத்தியம் இல்லை. வைணவர்கள் எழுதும்போது பிரமாதம் ஆண்டாளுடைய இதை நீங்கள் படிக்கும்போது அது வந்து அவ்வளவு ஒரு நெகிழ்ச்சியோடு அவங்க வந்து எழுதியிருக்காங்க. அது வந்து இப்படி ஒரு இது ஒரு சாத்தியமானு தெரியும். அது மாதிரி அதே மாதிரி நாட்டுப்புற பாடல்களையும் சொல்லலாம். தலித்து இப்போ பல்லு பாட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்குது. அது மாதிரி வந்து அந்த ஒரு இலக்கிய ஒரு அறிவார்த்த தளத்தில், ஒரு கலைத்தளத்தில் ஒரு மீட்டிங் பாயிண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அது அம்பேத்கருக்கு நடந்தது. அவர் அதை போராடி பெற்றார். அவருக்கு ஈஸியாக கிடைக்கல, அது போராடி பெற்றார். அந்த மாதிரி ஒரு களம் இருக்கும்போது தான் மீட்டிங் பாயிண்ட் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அம்பேத்கரும் காந்தியும் பயங்கரமாக முரண்பட்டார்கள். ஆனால் அவர்களால் பேச முடியல. அதுதான் நான் கேட்குறேன். அந்த பேச்சுக்கான களத்தையும் அந்த செயலுக்கான களத்தையும் நீங்கள் அமைச்சாதான். அவர் சொன்னார், ரொம்ப அருமையாக சொன்னார், எதிராளி எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னா அற ரீதியாக ஜெயிக்கணும். அதுதான் ஜெயிக்கும். அது அற ரீதியாக நீங்கள் ஜெயிக்கும் போது இந்த புஷ் வந்து சாதாரணம், ஈஸியாக அடிச்சிடலாம். ஒரு கேரம் போர்டு அடிக்கிற மாதிரி. ஏன்னா பின்னாடி இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டீங்கன்னா காயின் எடுத்துட்டு ஒரு காயின் ஈஸியாக போட்டுடலாம். நிறைய காயின் பின்னாடி இருக்கும்போது எப்படி போட முடியும்? அந்த காயின் எடுக்க வைக்கணும். அப்போ அந்த ஆதரவை நீங்கள் வெட்டணும். அது அப்போ தான் தார்மீக ரீதியாக அற ரீதியாக அந்த எதிரி தனிமைப்படுவான். அதை செய்யாத போது ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி அந்த அந்த விஷயத்தை வந்து அம்பேத்கர் செய்யும்போது தான் அவர் இந்திய அறிவு மரபோட போராடுறார். ஒரு தனியாளோட அவர் போராடுறார், இந்திய தத்துவ மரபோட போராடுறார். அப்படி போராடும் போது தான் அவருக்கு அந்த இது கிடைக்குது. அதுக்கு அவர் வெப்பன்ஸ் எல்லா இடத்துலேருந்து எடுத்துக்கிறார். அப்போ இது அந்த இடத்த அவர் வந்து கட்டமைக்கும் போது அங்கே நெகிழ்ச்சித்தன்மைங்கிறது சாதாரணமாக வந்துடும். அடையாளங்கிறது இருக்காது. தலித் அடையாளம்னு இந்தியாவில் சொல்வது it has to be in constant dialogue with other identities from other societies. அது இல்லாமல் சாத்தியம் இல்லை. தனி அடையாளம்ங்கிறது ஒரு பார்வை, ஆனால் அது மற்றதோட பேசாமல் இருக்க முடியாது. அந்த ஒரு பேச்சை வந்து நீங்கள் திறந்து விடணும். அது தமிழ் சமுதாயத்தில் இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் தான் தீர்மானிக்கணும். உங்கள் தமிழ் சமுதாயத்தில் அதை நான் தீர்மானிக்க கூடாது, நான் சொல்லக்கூடாது. அதை நீங்கள் முடிவு பண்ணணும். அது வந்து என்னை பொறுத்தவரையும் வந்து பெரிய பெரிய அமைப்புகள்ல இல்லை. நான் அவங்களோட பழகின அளவு உங்கள் சமுதாயத்தை பற்றி நான் சொல்கிறேன். இதை கிரிட்டிக்கல் ஜட்ஜ்மெண்ட்டாக நீங்கள் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காததும் உங்கள் இஷ்டம், நிராகரிக்கலாம். ஆனால் பெரிய பெரிய இயக்கங்களில் சுத்தமாக இல்லை. நம்ம ஏதாவது சொன்னோன்னா நீ எங்கேருந்து வந்த, நீ எங்கே பிறந்த அப்படின்னு தான் கேட்குறோம். அதை கேட்குற வரையும் நாம் வந்து ஜெயிக்க முடியாது. நீ எங்கேருந்து வர்ற, நீ யார், நீ யாரோட ஏஜென்ட்டு, இப்படி தான் பேசுகிறாங்க. இது மாதிரி பல ஏச்சுக்களை சந்தித்தவங்கிற முறையில் நான் அதை சொல்கிறேன். இந்த ஒரு அது சர்வ சாதாரணமாக அதை வந்து நீ யார், நீ பேச இல்லைன்னா இப்படி சொல்லுவாங்க, நீ பேசுறது யாருக்கு உதவும் தான் சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு விமர்சனமாக சொல்ல போனால், இப்போ நான் வந்து மனித உரிமைகள்னு சொல்கிறேன். நான் வந்து பாலசிங்கத்திட்ட நேரடியாக கேட்டேன், மனித உரிமைகள்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அவர் என்ன சொன்னார்னா, என்னை பொறுத்தவரையும் வந்து தமிழர்களுக்கு உரிமை தான் மனித உரிமை, தமிழர்களுடைய அரசியல் உரிமை தான் மனித உரிமை, மற்றதை பற்றி நான் இப்போதைக்கு நான் கவலைப்படலை. இப்போ மற்றது இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியும், நீங்கள் அங்கீகரிக்கீங்களான்னு கேட்டாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது வந்து எனக்கு என்ன இருக்குது, யார்கிட்ட நீங்கள் வேணால் போய் சொல்லுங்கள், எனக்கு ஒன்று. அவரை சொன்னார், அதான் எனக்கு தெரியும், இப்போ எனக்கு உன்னோட முதன்மை இதுதான், மற்றதெல்லாம் வயலேட் ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இது வெளியில் போட்டுறாதீங்க அப்படின்னு, பத்திரிகை நிருபர்கள் முதல்ல போட்டுறாதீங்கன்னார். ஃப்ராங்காக பேசும்போது இதெல்லாம் பேசுகிறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நான் சொன்னேன், இது அற ரீதியாக தப்பு இல்லையா நீங்கள் சொல்கிறது? இப்போ நான் வந்து அவர் சொன்னார், நானும் பிரபாகரனும் வந்து முஸ்லீம் வந்து மேலே எதிர ஏதாவது கதைச்சிருக்கோமா, நீங்கள் கதைக்கலையே அனுப்பிட்டீங்களே அப்படின்னு. நீங்கள் கதைச்சதெல்லாம் ஒத்துக்கிறேன், ஆனால் ஆட்களையே அனுப்பிட்டீங்களே அப்படின்னு. அதை விடுங்க, நாங்கள் இப்போ இனிமேல் அப்படி நடக்க மாட்டோம், நீங்கள் அதை வச்சு அதை மட்டும் நீங்கள் வந்து தான் சொல்ல முடியும் அப்படின்னு. ஸோ இப்படி தான் அவங்க இருக்காங்க. அவங்க ஒரு சீஜ் மென்டாலிட்டிக்குள்ளே இருக்காங்க. அவங்க மனநிலையே ஓப்பன் ஆகலை, அப்படியே ஒரு கோட்டை மாதிரி போய் போய் அப்படி அப்படியே போயிருக்கு. அது எப்போ வெளில வரப்போகுது? அது எதை என்ன நீங்கள் சொன்னாலும் அவங்க வந்து ஏதோ இது அங்கேருந்து வருதோ இங்கே இப்படி தான் யோசிக்கிறாங்க. அவங்கள ஒரு மனிதர்களாக நான் நினச்சி பார்க்குறேன். அவங்க என்னதான் வந்து கொடூரமான ஈவிலாகவோ அவங்க நிறைய தப்பு காரியங்களை செஞ்சாலும் அவர்கள் சரி அவங்க ஏன் இதெல்லாம் செய்யறான்னு நம்ம யோசிக்க வேண்டாமா? எங்கள் சமுதாயத்தில் வந்து இப்போ பாரதிய ஜனதான்னு ஒரு கட்சி இருக்குது, அது செய்யறது எதுவுமே எனக்கு புரியப்படலை, எதுக்காக அதெல்லாம் செய்கிறாங்கன்னே புரியல. ஆனால் ஏன் அதெல்லாம் செய்கிறாங்க, என்ன அவங்க இன்செக்யூரிட்டி என்ன அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ அது மாதிரி இவங்களையும் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு, என்ன எதுக்காக இதெல்லாம் செய்கிறாங்க. ராஜீவ் காந்தி வந்து கொலை செய்கிறது வந்து அதை பற்றி வந்து ஒப்பீனியன்ஸ் நிறைய சொன்னீங்க நீங்கள். இது மாதிரி ஒரு மடத்தனமான காரியம் இருக்க முடியுமா அப்படிங்கிறது, அது மடத்தனங்கிறது அது அறறிய தப்பு, அது கம்ப்ளீட்டாக வந்து தப்பு. அது இந்திய இராணுவம் வந்து இவ்வளோ கொலையில் வந்து அது செஞ்சிருக்கு, அது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனாலுமே வந்து அதை இவங்க எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணும். அதை வந்து இந்தியாவை வந்து உங்கள் பிரச்சனையில் வந்து அற ரீதியாக நீங்கள் வந்து அதை வெளியில் கொண்டு வந்து கமிட்மெண்ட்டாக மாற்றிக்கணும். அப்படி தான் ஜெயிச்சிருக்க முடியும். இந்திய அரசாங்கத்தை அப்படி தான் ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்காமல் ஆளை போடுறதுங்கிறது கொடூரமானது ஒரு அரசியல். எனக்கு வந்து ராஜீவ் காந்தி வந்து எந்த கொள்கையும் எனக்கு பிடிக்காது.
ஆனால் வந்து அந்த அந்த இறந்த அன்று, அவர் படுகொலை செய்யப்பட்ட அன்று நான் நினச்சேன் தமிழ் சமூகத்துக்கு இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு அவுட் அப்படின்னு எனக்கு ஒரு செகண்டில் தோணுது. அது உண்மையாக இருக்குது. 20ன்னு சொல்கிறது நான் ஒரு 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 ஈரா போச்சு அப்படின்னு நினச்சேன் மனசு. நாங்கள் தான் அன்றைக்கி சென்னையில் இருந்தோம். பத்திரிகையாளர் முறையில் அந்த இடத்துக்கு நான் போகல. ராத்திரி எனக்கு தெரிந்த நண்பர்கள் அதில் வந்து இருந்தாங்க. எங்கள் ஏரியா சேர்ந்த ஒரு அரசியல் காங்கிரஸ்காரர்கள் செத்து போனார். அவர் தலித், அதையும் சொல்கிறேன், அவர் தலித் ஒருத்தர் செத்து போனார். விடுதலை போராட்ட வீரர் ஒருத்தர் செத்து போனார். அது வந்து ஒவ்வொரு ஏரியாவாக வந்து அது வந்து ஒரு பெரிய கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியது. அங்கே உங்கள் சமுதாயத்தினுடைய மக்களை பட்ட துன்பங்கள் வந்து அதுக்கப்புறம் அங்கே தமிழ்நாட்டில் வாழ்ந்த இலங்கை தமிழர்கள் பட்ட துன்பங்கள், ஈழத்தமிழர்கள் பட்ட துன்பம் வந்து சொல்லவே முடியாது. அவ்வளோ மோசமான ஒரு ட்ரீட்மெண்ட்டை வந்து அனுபவிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு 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 லெவலில் பார்க்கும்போது அறப்பிரச்சனைங்கிறது பெரிய அளவில் உங்கள் சமுதாயத்துக்கு இருக்குது. அதை நீங்கள் வந்து விட்டவே முடியாது. அதை வந்து நீங்கள் வந்து அதை நீங்கள் அடையாளப்படுத்த முடியாத அளவில் இருக்கு. நான் சொல்ல வரதை நான் சொல்ல வரேன். அடையாளங்களுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு, போய் டிஃபெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு உங்கள் சமுதாயத்தில் அறப்பிரச்சனை இருக்கிறது. என்னுடைய இழந்த நண்பர்கள், நான் இழந்த நண்பர்களுடைய சார்பில் நான் சொல்கிறேன், எல்லா இயக்கங்களை சார்ந்தவர்கள் என்னுடைய நண்பர்கள் பல பேர் உயிரோடு இல்லை. நான் வந்து ஒரு அவுட் சைடர். நீங்கள் எவ்வளோ இழந்திருக்கீங்கன்னு உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நான் வெளியாள் ஒருத்தர் வந்து இழந்த ஆள் நண்பர்கள் இவ்வளோ அதிகம்னா ஒவ்வொருத்தரும் உள்ளே இருக்கிறவங்க எவ்வளோ இழந்திருப்பாங்கன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அப்போ வந்து அடையாளங்களை தாண்டி அறப்பிரச்சனையை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். இல்லைன்னா ஒரு சமுதாயம் அற அழிவுக்கு போயிட்டு இருக்கு, எழுதி தரேன். இதை வந்து என்னால் வந்து இதுக்கு மேலே இம்ஃபேட்டிக்காக சொல்ல முடியாது. நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, வந்து உதாரணம் இந்தியா நீங்கள் திருப்பி கேட்கலாம், என்ன இந்தியாவில் இல்லையா நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது. நீங்கள் சொன்ன பிரச்சனையே நான் சொல்கிறேன். ஆனால் அடையாளத்தை மீறி அதை டிஸ்கஸ் பண்ண முடியும். இதுக்கான களம் இன்னைக்கு இருக்குது இந்தியாவில். அந்த களம் தான் எங்களை காப்பாற்றும். அந்த களத்தை நாங்கள் அழித்தோம்னா நாங்கள் உங்கள் கதியில் தான் வருவோம். நீங்கள் வந்து எங்களுக்கு முன்னோடியில் ஆகிடுவீங்க. இப்போ அது நடக்கக்கூடாது. நீங்களும் எங்களை மாதிரி மாறி வரணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து திருப்பி என்ன அடையாளத்தோடு தள்ளாதீங்க. அடையாளங்கள் தேவைதான், ஆனால் அதை தாண்டி ஒரு களமும் தேவை. அது இருக்கும்போது தான் உங்களால் வந்து ரீச் அவுட் பண்ண முடியும். பெரிய பிரச்சனைகளுக்கு எப்படி ரீச் அவுட் பண்ணுவீங்க? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது நான் என்ன நினைக்கிறேன், அடையாளங்கள் வந்து தத்துவார்த்த ரீதியாக, அறிவார்த்த ரீதியாக, கலை ரீதியாக அதை மீற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அற ரீதியாக மீற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது நடக்கலைன்னா அது நீங்கள் உங்களுடைய போக்கில் நீங்கள் மீறலாம். ஒவ்வொரு உங்களுக்கு இப்போ முஸ்லீம்கள்னா ஒரு மாதிரி தான் மீறணும். அது உங்களுக்கு அவங்க ஒவ்வொரு சமுதாய தொகுதிக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. குறிப்பிட்டு அவங்கள அடையாளம் தள்ளுறாங்க, அவங்க அதுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் அதை தாண்டிய ஸ்பேஸ், அடையாளங்களுக்காக போராடுங்கள், வேண்டாம் நிச்சயமாக போராடணும் ஸ்பேஸ். ஆனால் அதை தாண்டிய ஸ்பேஸுக்கு இடம் கொடுங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட் அது.
ஏதாவது கேள்விகள்? ஒரே ஒரு ஆள். சார், சூரிய சார்.
சொன்னார், மலைய தமிழருக்கு ஒரு பகுதி, முஸ்லீம் மக்களுக்கு ஒரு பகுதி, தமிழ் மக்களுக்கு ஒரு பகுதி என்று சொன்னால், என்னை பொறுத்தவரையில் இது நாங்கள் தீர்மானிக்கக்கூடிய விஷயம் இல்லை. இது வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது பொதுவாக எல்லாரும் சொல்கிற என்னென்னா, அரசாங்கத்துக்கும் புலிகளுக்கும் இடையில தான் பேச்சுவார்த்தை நடக்க வேணும். ஏன்டா அவர் தான் இந்த ஏகமனதான தமிழ் மக்களுடைய பிரதிநிதி. ஆனபடி அவர் ரெண்டு பேருக்கும் இடையில தான் பேச்சுவார்த்தை நடக்க வேணும் என்று. அப்போ நான் சொல்கிறேன் என்னென்னா, இவற்றை கருத்து சரி, ஆனால் இதை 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 தீர்மானிக்கிறது வந்து அந்தந்த அவையண்ட ரிப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து பேச்சுவார்த்தையில் கலந்து அவையண்ட வேண்டுகோளை கொடுக்கணும்.
இம்ப்ளிமெண்ட்.
நாங்கள் இங்கேருந்து தீர்மானிக்க இயலாது. மலைய மக்களுக்கு என்ன செய்ய வேண்டதை மலைய மக்கத்தின் ரிப்ரசன்டேட்டிவ்ஸ் வரணும். இப்போ உதாரணமாக இப்போ அந்த ஆல் பார்ட்டி டிஸ்கஷன்ஸ் நடக்கும் பொழுது அதில் எல்லா விதமான ஆட்களும் அதில் பங்கு பற்றின அப்படியான ஒரு நிலப்பாட்டை தான் உருவாக்கணும் நாங்கள். இது நாங்கள் we can't give a solution for the Malaya people.
அதுக்கெல்லாம் டைம் இல்லை. அதுக்கெல்லாம் டைம் இல்லையா? வார ஒரு 1 வீக் 2 வீக்ல விஷயம் முடிய போகுது.
இல்லை, ஒரு கேள்வி ஒன்று கேட்கலாமா?
அப்படி.
தீபாவளி இந்தியாவுடைய விழா தான் கொண்டாடுவோம்.
ஒரு கேள்வி ஒரு கேள்வி ஒன்று கேட்கலாமா? இந்த ஐயா ஸ்பீச்சை நான் இந்த டிஃபீட் த எல்டிடின்னு ஒரு வேர்டை பாவிச்சேன். அதை சொல்கிறேன். சாரி, ஜஸ்ட் ஆஃப் the கேட்கறதுக்கு ஒரு கருத்தை முன் வச்சார். எனக்கு ஒரு கேள்வி, நான் சின்னப்படி, எனக்கு பெருசாக அரசியல் அனுபவம் இல்லை. ஒரு காலத்துக்கு முதல் இந்த ஆயுத போராட்டம் தொடங்குறதுக்கு முதல், அதுக்கு முதல் இந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ் தான் எங்களோட பிரச்சனைகளை வந்து வெளியில் அமிர்தலிங்கம், அதுக்கு முதல் உள்ள தலைவர்கள் வந்து வெளியில் கொண்டு போய் கதைச்சு செய்து கொண்டு இருந்தார். அந்த காலத்துலேயும் கூடி அவைகளுக்கு ஒரு அஷூரன்ஸ் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு எந்த ஒரு நாட்டாலே, இந்தியாவோ இல்லை வேறு நாடுகளாலோ கொடுக்கப்பட இல்லை, இழுத்தடிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது. திரும்ப நாங்கள் அந்த நிலைமைக்கு பேக் பண்ணினாலும் எங்களுக்கு அப்படியான ஒரு தீர்வு தருமா? மற்ற நாடுகள் கொடுக்குமா? இப்போ உள்ள கொள்கை மாற்றங்கள், உலக இந்த கொள்கைகள், இந்த சொல்லுவாங்க வெளியுறவு கொள்கைகள் எல்லாம் வந்து எக்கனாமியை பேஸ் பண்ணி கொண்டு போகிற காலகட்டத்தில் நாங்கள் திரும்பி ஓகே இந்த ஆர்ம் ஸ்ட்ரகிள் வேணாம், நாங்கள் எல்லாம் பின்னுக்கு வருவோம், அறநெறியை பின்பற்றுவோம், நாங்கள் எல்லாம் வந்தாலும் எங்களுக்கு இருக்கக்கூடிய தீர்வுக்குரிய அஷூரன்ஸை எனக்கு என்ன விளங்கலை. முதலும் அதால் ட்ரை பண்ணவே, அதுக்கப்புறம் ஆர்ம் ஸ்ட்ரகிளுக்கு வந்து நாங்கள் திரும்பி அதுக்கு போக போகிறோம். போய்க்கல கிடைக்குமான்றதுக்கு உங்களுக்கு என்ன இன்சூரன்ஸ்?